குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இன்றைக்கு இருக்கின்ற நிலையில் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. ஹிந்துவில் 3 கட்டுரைகள் தலைப்புச் செய்திகள் வந்திருக்கின்றன. டெல்லியாக இருந்தாலும் சரி, மும்பையாக இருந்தாலும் சரி, பெங்களூராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி எல்லாமே அதிகமாக மழை பெஞ்சு நீரில் மூழ்கி கொண்டிருக்கிறதுங்கிறத நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது. ஆனால் காலங்காலமாக நம்முடைய வங்காள விரிகுடாவில் காலநிலை மாற்றங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை முதலில் கண்டறிந்தது இந்தியர்கள் தான். இதை இன்றைக்கு பெருக்கி காலநிலை மாற்றத்தால் climate change என்று கொண்டு வந்து அதற்கு சில விதிமுறைகளை வகுத்து எப்படி நாம் நம்மை காத்துக்கொள்வது என்பதுதான் இந்த கருத்தரங்கினுடைய முக்கியமான நோக்கம். இதில் பார்த்தீர்களானால் இந்தியாவை பொறுத்தவரை 65% உலக உயிரினங்கள் இருக்கக்கூடிய நிலம் இந்தியா தான். இந்தியாவில் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக விவசாய பூமி குறைஞ்சிக்கிட்டே வருது. 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை, அப்புறம் விமான நிலையங்கள் அப்படின்னு நம்முடைய வளர்ச்சிக்கு உகந்த நிலங்களை, வளர்ச்சி அடைந்த நிலங்களை தான் கொடுக்குறோம். நீங்கள் இப்போ காடுகளை அழித்து நம்ம ஒன்றும் ஏர்போர்ட் போடலை, காடுகளுக்குள்ளே நம்ம 4 வழிச்சாலை அமைக்கலை. நகரங்கள்லேயும் எங்கே விவசாயம் நல்லா இருக்குதோ அதை தான் பண்ணுறோம். ஒரு முக்கியமான தமிழ்நாட்டில் உதாரணம்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி எடுத்துங்க. நல்ல நெல் விளையிற பூமியில் தான் நம்ம எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ இங்கே நிறையா போராட்டங்கள்லாம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது விமான நிலையத்திற்காக. இதை நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா நாம் எப்படி நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க முன்னால் தமிழில் யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு சொன்னது இன்றைக்கி யூஎனில் இப்போ எழுதி வச்சுருக்காங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லியிருக்காங்க. ஆக நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நமக்குள்ளே தான் இருக்கும். அதை நாம் எப்படி காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காகத்தான் இது போன்ற கருத்தரங்குகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் சாதாரணமாக பார்த்திங்கன்னா 65% உயிரினங்கள் நம்மகிட்ட இருக்குன்னு சொன்னேன். இந்த பல்லுயிர் பெருக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸில் கொங்கன் ரயில்வேன்னு போட்டாங்க பாருங்கள். கொங்கன் ரயில்வே போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அங்கே உள்ள பல்லுயிர்கள் குறைஞ்சிக்கிட்டு வருது. அப்புறம் நம்மளே மக்கள் தொகை பெருக்கத்தில் நாம் நிறையா சுற்றுலா தலங்களை அமைச்சு பிளாஸ்டிக்கை கொண்டு போய் போடுறதுனால இன்றைக்கி யானைகளின் வழித்தடங்களே மாறிப்போச்சு. இது முக்கியமாக நாம தான் சில தவறுகளை பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியாவுக்கு வந்து பெரிய கிஃப்ட் என்னன்னு சொன்னீங்கன்னா கடலோர பகுதி. இந்த கடலோர பகுதியில் வந்து இந்த காலநிலை மாற்றத்தை தாங்கி பிடிப்பதற்காக பார்த்திங்கனாக்கா தென்னை மரம், ஒடமரம், அப்புறம் வந்து தாழை இதெல்லாம் இருந்தது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது அழிஞ்சிட்டு போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் எந்தெந்த இடத்துல மேங்க்ரோவ் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த காலநிலை மாற்றத்தால் வரக்கூடிய பெரிய மழையாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, தாக்கு பிடிக்கிறதுக்கு அந்த சாதாரணமான வந்து மரங்கள் வந்து பயாலாஜிக்கல் வால்னு சொல்லுவாங்க. அந்த க்ரீன் வால் மாதிரி இருந்து தடுத்து நிறுத்துது. இது வந்து எம்.எஸ். சுவாமிநாதன் ஃபவுண்டேஷனே முன்னால் சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போது இதை எல்லாத்தையும் விட முக்கியமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்க, இன்றைக்கு வந்து இந்தியாவை பொறுத்தவரையிலையும் அதிகமாக மீத்தேனு வெளியிடக்கூடிய நாடு, கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு மாதிரி நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, நாம் எப்போவுமே அடுத்தவங்களை பற்றி நாம் குறை சொல்கிறதே கிடையாது, நாமளும் சொல்ல கற்றுக்கணும். இப்போ ஐரோப்பாவை எடுத்துக்கிட்டிங்கனாக்க, நீங்கள் அவங்க வந்து நம்முடைய 1.44 மில்லியன் 144 கோடி மக்கள் தொகை வந்து பயன்படுத்தக்கூடிய நேச்சுரல் ரிசோர்ஸஸ் வந்து 2.3 ட்ரில்லியன் தான். ஆனால் 1.2 பில்லியன் பாப்புலேஷன் இருந்துக்கிட்டு 28.3 ட்ரில்லியன் அளவுக்கு வந்து இயற்கையினுடைய வளர்ச்சிகளை அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. குறைச்ச மக்கள் தொகை நிறையா இயற்கையை உறிஞ்சிருந்தனால அதிகமான இயற்கை வெளிப்பாடு தட்பவெப்பநிலை மாற்றங்கள் வருவதற்கு காரணமே அவர்கள் தான். அதை யாரும் சொல்கிறதில்ல. நாம் பயந்துக்கிறோம், நம்மளை பற்றி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதே இல்லை. நாம் அடி விழுந்தால் மட்டும் கையை பிடிக்கிறோம் ஒழிய சயின்ஸ் முறையில் சொல்லும்போது ஒரு உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா, நம்ம இன்றைக்கி கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகத்தில் இருக்கோம். ஒரு மாட்டினுடைய ஆவரேஜ் வெயிட் வந்து உங்களுக்கு வந்து 700லேருந்து 1.5 டன் இருக்கும். ஆனால் மேலை நாடுகளில் உள்ள ஒரு பால் மாடு வந்து 2லேருந்து 3 டன் இருக்கும். அதனுடைய சாப்பாடு அளவு அதிகம், அதிகமாக சாப்பிட்றதுனால வயிற்றுலேருந்து மீத்தேன் அதிகமாக வருது. நம்ம இதில் பார்த்திங்கனாக்கா இது கண்டதை வெளியில் போய் சாப்பிட்டு வரோம். சாணி துற துறன்னு போடாது, கட்டியாக தான் போடும். இதில் மீத்தேன் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்கும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறதுனா, உயிரினங்கள் அதிகமாக இருக்குது, நாமளே வந்து காலையில் எந்திரிச்சோன்னா பார்த்திங்கன்னா நம்ம பக்கல் கேவிட்டி வாயிலிருந்து வர்ற இதில் கொஞ்சம் மீத்தேன் இருக்கும். அதனால் நம்மளெல்லாம் உயிரினங்கள் அதிகமாக இருப்பதால் நாம் அதிகமாக கரியமில வாயுவை வெளியிடுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை அல்ல, உண்மைக்கு புறம்பானது. அதை வந்து காரணம் என்னென்னு சொன்னாக்க, எவ்வளவு நம்ம பயிர் போடுறோன்னு பாருங்கள். பச்சையங்கள் இருக்கக்கூடிய பயிர்கள் எல்லாமே இந்த கரியமில வாயுவை தன்னுள் ஈர்த்துக்குது. நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால் நம்ம வந்து ஜீரோ டிஸ்சார்ஜுக்கு வந்துடுறோம். ஆனால் மேலை நாடுகள் அப்படி இல்லை. அவங்க வந்து கறியை இறைக்கிறாங்க, ஃபாசில் ஃபியூல்ஸ் இது பண்ணுறாங்க. அது போக அவங்களுடைய வெளிப்பாடுகள் எல்லாமே வந்து கரியமில வாயுவையும் மீத்தேனையும் உற்பத்தி பண்ணக்கூடியதாக இருந்து. ஒன்றும் இல்லை, பார்த்தீங்கன்னாக்கா கழிவுகள் இருக்குது பாருங்கள்.
அதாவது தொழிற்சாலைகள் கழிவுகளாக இருந்தாலும் சரி, நகரங்களில் மனித கழிவுகளாக இருந்தாலும் சரி, அது எதுவுமே ட்ரீட் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமாக தான் வரும். அந்த இதை வந்து பார்த்திங்கனாக்கா நம்மை விட அதிகமாக அவர்கள் தான் செய்கிறார்கள். இன்றைக்கி இளம் தலைமுறைகள் இதை புரிந்து கொண்டு வருங்காலத்தில் எப்படிப்பட்ட ஆராய்ச்சிகளை நாம் எடுத்துக்கொண்டால் இதை குறைத்து நம்முடைய உயிரினம் வாழ்வதற்கும் பல்லுயிர் பெருக்கத்தை நம்ம எடுப்பதற்கும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நாம் வந்து பகுத்துண்டு பல்லுயிர்களை காப்போம். நன்றி, வணக்கம்.